உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர, நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், மற்ற கடவுள்களை விட விநாயகர் பலன்களை முந்தி முந்தி வந்து தருபவர். எனவேதான் அவரை முந்தி முந்தி விநாயகர் என்று அழைக்கிறார். அன்பர்கள் நினைவு கூர்ந்து அவரை வணங்கி வர நற்பலன்கள் வாழ்க்கையிலே தொடரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை திங்கட்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி இருபத்தி நாலாவது நாள். சிதம்பரம் சிவன் பவனி, திருத்தணி முருகன் பால் அபிஷேகம், ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரியாழ்வார் பரங்கி நாற்காலியிலே புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து வரை, பிறகு ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி திரிதியை நாள் முழுவதும். இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம் காலை ஏழு இருபத்தி ரெண்டு வரை, அதற்கு பிறகு ஆயில்யம். யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
இப்பொழுது ஜோதிட சிறுகுறிப்பு என்ற ஒரு பகுதியை நாம் காணலாம். ஜோதிடம் கற்பவர்களுக்கு, ஜோதிடம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு, ஜோதிடத்தின் ஆழத்தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு, ஜோதிடம் பிறருக்கு வழிகாட்ட உதவும் ஒரு அற்புதமான தெய்வீக கலை என்று நினைப்பவர்களுக்கு இந்த சிறுகுறிப்பு பலமாக உதவி செய்யும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இப்பொழுது இரண்டாவது பாவத்தை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முதல் பாவம் லக்னம், இரண்டாம் பாவம் தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதியை உடையது. இரண்டாம் அதிபர் ஒன்பதாவது வீட்டிலே இருக்க சகல சௌபாக்கியங்களை பெறுவீர். தனக்காக நிறைய பணம் செலவு செய்வீர். ஜாதகருடைய தகப்பனார் ஏழையாக இருந்தார், உங்களால் நீங்கள் பிறப்பு எடுத்ததன் காரணமாக அவர் பணக்காரராக மாறிவிடுவார். இரண்டாம் அதிபர் பத்திலே இருக்க தொழில் சிறப்பாக நடக்கும், பணம் கொட்டும், ஏராளமான பணம் சம்பாதிப்பீர். எந்த காரணத்தை கொண்டும் வேலைக்கு செல்வது அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு இல்லை. இரண்டாம் அதிபர் பதினொன்னில் இருக்க லாபம் கொட்டும். உங்களால் மூத்த சகோதரர் வசதியாய் இருப்பார். உங்களால் இளைய மனைவிக்கு லாபம். இரண்டாம் அதிபர் பன்னிரெண்டில் இருக்க பணம் பல வழிகளில் செலவழிந்து விடும். உங்களால் கையில் பணம் தங்காது. உங்களுடைய பணம் சேமிப்பு என்பது கேள்விக்குறியாகிவிடும். செலவுகள் எந்த பக்கத்தில் இருந்து வருகிறது என்பதை கணிப்பது கஷ்டம். சுபகிரகங்கள் பார்த்தால் மட்டும் தடை உண்டாகும். இரண்டாவது இடத்திலே சூரியன் இருந்தால், அவர் பலம் பெற்று இருந்தால் சாஸ்திர ஞானம் ஆர்வம் உங்களுக்கு உண்டாகும். வேதங்கள் கற்பார். பூமி சேர்க்கை உண்டு, உறவினர்கள் நண்பர்கள் உண்டு. இரண்டாவது இடத்திலே சந்திரன் பலம் பெற்று இருந்தார் உங்களுக்கு ஜாதகம், உங்களுடைய ஜாதகம் அழகாக இருக்கும், பிறரை வசீகரிக்கும் தன்மை உண்டு, பூமி லாபம் உண்டு. இரண்டாவது இடத்திலே சந்திரன் நீச்சம் பகை பெற்றார். தொழிலில் கஷ்டம், பூமியில் நஷ்டம், பெண்களால் பிணி உங்களுக்கு ஏற்படும். செல்வந்தராக இருப்பீர், குளுமையாய் பேசுவீர், பெண்களின் மீது பிரியமுள்ளவராய் இருப்பீர், பக்தி சாதுரியம் மிக்கவர், கீர்த்தி உள்ளவராய் இருப்பீர், புகழ் அடைந்தவராக இருப்பீர்.
இரண்டிலே செவ்வாய் பலம் பெற்று இருந்தார் உங்களுக்கு பூமி லாபம் உண்டு. மேலும் பெண்களுக்கு வாழ்வு கொடுப்பீர். செல்வம் உள்ளவராய் இருப்பீர். சுபகாரியம் செய்ய விரும்புவீர். முன் கோபம் உண்டு. பலனின்றி இருப்பீர்கள். பயமின்றி இருப்பீர்கள். ஏழ்மை சுபம், நெருப்பினால் பயம், ஆயுதத்தால் பயம், கண் நோய் உண்டாகும். இப்படி இன்னும் சில பல இந்த சிறு குறிப்புகள் தொடரும். தொடர்ந்து நீங்கள் கவனித்து கொண்டு வந்து இந்த பகுதியை நீங்கள் கூர்ந்து கவனித்து வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நன்மை பிறக்கும். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடரிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், தீபாவளி வரை தொட்டதெல்லாம் வெற்றிதான். பணத்தில் நனைய போகும் ஐந்து ராசிகள் எது தெரியுமா? இந்து நாட்காட்டியின்படி இந்த ஆண்டு தீபாவளி நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. தீபாவளிக்கு பிறகுதான் சனி தன் சஞ்சாரம் மாறும். இந்நிலையிலே அடுத்த ஐந்து மாதங்கள் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சனியின் பாக்கியம் கிடைக்கும், எந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை பரிசாக பெறுவர்? வேத ஜோதிடத்தில் சனி நிலை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சனி பகவான் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் பிற்போக்காக செல்லுகிறார். சனியின் பிற்போக்கு அல்லது நேரடி போக்குவரத்து நேரடியாக மனித வாழ்க்கையும் தேசத்தையும் உலகத்தையும் பாதிக்கிறது. சனி தற்பொழுது தனது மூல திரிகோண ராசியான கும்பத்தில் பின்னோக்கி ரெட்ரோகிரேட் என்ற முறையிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். சனி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து இந்த ரெட்ரோகிரேட் என்று சொல்லப்பட்ட வக்கரம் ஆரம்பித்து இருக்கிறது. இவர் பதினைந்து நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த பதவியில்தான் இருப்பார். இந்து நாட்காட்டியின்படி இந்த ஆண்டு தீபாவளி நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. தீபாவளிக்கு பிறகு சனி தன் சஞ்சாரத்தை மாற்றிக்கொள்வார். இந்த நிலையிலே அடுத்த ஐந்து மாதங்களில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சனியின் பாக்கி பாக்கியம் கிடைக்கும், எந்தெந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பரிசாக பெறுவார்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே mesham. மேஷ ராசியினருக்கு சனியின் பிற்போக்கு ரெட்ரோகிரேட் என்று சொல்லப்பட்ட வக்ரம் மிகவும் சாதகமானது.
சனியின் சஞ்சாரம் உங்கள் வருமானம் மற்றும் லாப வீட்டில் பின்னோக்கி செல்கிறது. இதன் காரணமாக உங்கள் வருமானம் சனி பிற்பகுதியிலே அதிகரிக்கும். புதிய வருமானம் ஆதாரங்கள் உருவாகும். உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்றவாறு பணத்தில் சம்பாதிப்பதை வெற்றி பெறுவீர்கள். பழைய முதலீடுகளில் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மனைவியுடன் நல்ல நேரத்தை செலவிடுங்கள். அடுத்தது rishabam. சனியின் பிற்போக்கு ரெட்ரோகிரேட் இந்த வக்கர நிலை ரிஷப ராசியினருக்கு வாழ்வில் மகிழ்ச்சியை தரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் நிலுவையில் உள்ள பணிகள் எல்லாம் முடிவடையும். எல்லா துறைகளிலும் வெற்றி பெறுவீர்கள். தொழில் வாழ்க்கையிலே உயர் அதிகாரிகளுடைய ஆசியை பெறுவீர்கள். சமூக மரியாதை புகழும் கிடைக்கும். இந்த காலம் வியாபாரிகளுக்கு லாபகரமானது. இந்த காலகட்டத்தில் திடீர் நிதி ஆதாயத்தால் திருப்தி அடைவீர்கள். அடுத்தது kanni ராசி. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சனியின் செல்வாக்கு ஊழியர்களுடைய பதவி உயர்வு அல்லது வருமானம் அதிகரிக்கும். மூத்தவர்களுடன் உங்களுடைய உறவு நட்பாக இருக்கும். அலுவலகத்தில் சிறப்பாக செயல்படுவீர்கள். உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். இந்த காலம் வியாபாரிகளுக்கு மிகவும் லாபகரமானது. செல்வம் சேர்ப்பதிலே வெற்றி பெறுவீர்கள். பொருளாதார முன்னேற்றம் அடைந்த பிறகு மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தது viruchagam. சனியின் பிற்போக்கு ரெட்ரோகிரேட் வக்கரம் இந்த சஞ்சாரம் விருச்சக ராசியினருக்கு மனதிலே மகிழ்ச்சியை நிரப்புகிறது. நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நேரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்திற்கு குறைவானது அல்ல. இந்த நேரத்தில் உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். நிதி ஆதாயத்திற்கான புதிய வழிகள் திறக்கப்படும். வருமானம் அதிகரிப்பதால் உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் நிலை வலுப்பெறும். அடுத்தது kumbam. சனியின் பின்னடைவு ரெட்ரோகிரேட் வக்ரம் இந்த ராசியிலே நடக்கிறது. இதன் விளைவாக அவர்கள் தன்னம்பிக்கையை அடைகிறார்கள். சாகச காரியங்களை செய்ய உற்சாகமாக இருப்பீர்கள். சனியின் தாக்கத்தால் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் உங்கள் முன் தோன்றும். உத்தியோகத்தில் புதிய முன்னேற்றத்திற்கான பாதைகள் அமைகின்றன. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் பணம் தொடர்பான எந்த முக்கிய முடிவையும் எடுக்கலாம். இதுவரையில் நீங்கள் கேட்ட பலன்கள் அனைத்துமே பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு இப்பொழுது ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. அதையும் கூடுதலாக கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. மேலும் அதிலே ஜோதிட சிறு குறிப்பு என்று அருமையான ஒரு பதிவும் சேர்க்கப்படுகிறது. அது உங்களுக்கு நிச்சயமாக பல வகையிலே உதவி செய்யும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை, சந்தேகத்திற்கும் இடமில்லை என்பதை கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. மாலையில் நண்பர்கள் மூலம் உற்சாகமூட்டும் செய்தி ஒன்று கேட்கும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஆதரவும் ஒத்துழைப்பும் தருவார். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே நண்பர்கள் மூலம் உற்சாகம் ஊட்டும் செய்தி ஒன்று கேட்கும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஆதரவும் ஒத்துழைப்பும் தருவார். வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையில் குடும்பத்துடன் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு சென்று வழிபடுவீர்கள். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி செல்பேசி மூலம் இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே குடும்பத்துடன் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு சென்று வழிபடுவீர்கள். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி செல்பேசி மூலம் இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட கூடும். கவனம் தேவை.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. மகளுக்கு நல்ல வரனமை. வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பழைய கடனை தீர்க்க புது வழி பிறக்கும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. மகளுக்கு நல்ல வரன் அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பழைய கடனை தீர்க்க புது வழி பிறக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளின் நிதானம் தேவை. தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்கவும். குடும்பத்தில் உள்ளவர் உணர்வை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துர்க்கையை தியானித்து வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வார்த்தைகளில் நிதானம் தேவை. தாயின் உடல்நலிலே கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாய் இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துர்கையை தியானித்து வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். சிம்ம ராசி காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். சாதிக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையில் குடும்பத்துடன் தெய்வ பணியில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்கள் வகையிலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாய் கிடைப்பது மகிழ்ச்சியை தரும். இன்று வாராகி தேவியை வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரருக்கான செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையில் குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்கள் வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாய் கிடைப்பது மகிழ்ச்சியை தரும். இன்று வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உறவினர்கள் வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். இன்று முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்களிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். இன்று முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதில் தாமதம் ஏற்பட்டால் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். மகிழ்ச்சியான தகவல் இன்று வந்து உங்களை சேரும். உணவு வகையிலே அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று கவனமாக இருக்கும். வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவடைந்து தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இளைய சகோதரரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சி தரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தகவல் உணவு வகையிலே அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று கவனமாக இருக்கும். வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி ஒரு முகமாக நினைத்து வாகனத்தை இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணையை குறைப்பதற்கு மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் நிச்சயம் dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உதவி செய்யும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு அரசாங்க அதிகாரிகளுடைய அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் ஏற்படக்கூடும். சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியருடன் தொடர்பு கொள்வீர்கள். வியாபாரத்தின் பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தட்சிணாமூர்த்தியை தியானித்து வழிபடுவதன் மூலம் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு அரசாங்க அதிகாரிகள் அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் ஏற்படக்கூடும். சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியருடன் தொடர்பு கொள்வீர்கள். வியாபாரத்தின் பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தட்சிணாமூர்த்தியை தியானித்து வழிபடுவதன் மூலம் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். மகிழ்ச்சியான செலவாகவே அது இருக்கும். சிலருக்கு சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்றாலும் உரிய சிகிச்சையினால் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று மகாலட்சுமியினுடைய வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும் என்றாலும் மகிழ்ச்சியான செலவாக இருக்கும். சிலருக்கு சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்றாலும் உரிய சிகிச்சையினால் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று மகாலட்சுமியுடைய வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பண வரவு இருந்தாலும் திடீர் செலவுகள் ஏற்பட்டு திக்கு முக்காட வைக்கும். சகோதரர்கள் இடையே எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும். அவர்களுடன் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று பொறுமையுடன் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணை வழியிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும்.
வியாபாரத்தில் லாபம் சுமாராக இருக்கும். முருக பெருமானை வழிபட மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவு இருந்தாலும் திடீர் செலவுகளும் ஏற்பட்டு திக்கு முக்காட வைக்கும். சகோதரனையும் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவருடன் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று பொறுமையுடன் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணை வழியிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் லாபம் சுமாராகத்தான் இருக்கும். முருக பெருமானை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். இது வரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.